Chimbudeven என் புள்ள மாதிரி. ஆனந்த விகடன்ல கார்ட்டூன் அவர் போட்டுட்டு இருந்த காலத்திலிருந்து அவர் நான் கவனிச்சுட்டு வரேன். திடீர்னு இம்சை அரசன் 23ஆம் புலிகேசின்னு ஒரு படத்தை எழுதி இயக்கிறான்னு கேள்விப்பட்டு ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். படம் வடிவேல் வாழ்க்கையில ஒரு மாஸ்டர் பீஸ். அதை விட ரிச்சா சட்டையரா அதுக்கு முன்னாடி ஒரு படம் பார்த்ததே இல்லை. அடுத்து இரும்பு கோட்டை முரட்டு சிங்கம்னு லாரன்ஸ் நாசர் இவங்க நடிச்ச ஒரு கவுபாய் சப்ஜெக்ட். இதுவும் காமெடி படம் தான். வசனம் காட்சியெல்லாம் சூப்பரா இருக்கும். இப்போ boat படம் பார்த்தேன். ரெண்டாவது உலக யுத்தம் 1939-45 காலகட்டங்களில் நடந்துச்சு. 1943ல ஜப்பான் நம்ம மேல குண்டு போட்ட சம்பவத்தை பின்னணியா வச்சு கற்பனையில உருவாக்கப்பட்ட படம் இது. வானத்திலிருந்து ஜப்பான்கார குண்டு வீசுறான். தரையில பிரிட்டிஷ் ராணுவம் தேடுதல் வேட்டை நடத்துது. உயிர் பிழைக்கிறதுக்காக ஒரு படகு ஏறி தப்பிக்க முயற்சி பண்றாரு மீனவரான யோகி பாபுவும் அவங்க பாட்டி. இதே மாதிரி ஒரு ராஜஸ்தானி, ஒரு மலையாளி, ஒரு ஐயரு, அவர் பொண்ணு, சுபாஷ் சந்திர போஸுடைய INA army சேர்ந்த ஒரு ஆளு, இப்படி 8 பேரு உயிர் பிழைக்கிறதுக்காக அதே படகு வந்து ஏறிக்கிறாங்க. கடல்ல படகுக்குள்ள ஓட்ட விழுந்து உள்ள தண்ணி வர ஆரம்பிக்குது. இந்த 10 பேர்ல 2 பேர் வெளியேறினா தான் மிச்சம் 8 பேர் பிழைக்க முடியுங்கிற நிலைமை. எல்லாரும் சேர்ந்து படகுக்கு சொந்தக்காரனான யோகி பாபையும் அவங்க பாட்டி வெளியேற்றுறதுக்கு சதி திட்டம் தீட்டுறாங்க. முடிவு என்னங்கிறது தான் கிளைமாக்ஸ். சென்னை நகரத்துல ஆதி காலத்திலிருந்தே குடியிருக்கிறவங்க மீனவ மக்கள் தான். நாமெல்லாம் தமிழ்நாட்டில் பல்வேறு பகுதிகளிலிருந்து இங்க வந்து குடியேறி கோடீஸ்வரர் ஆனவங்க. ஆதிவாசிகளான மீனவ மக்களை சென்னையை விட்டு 30 கிலோமீட்டர் தள்ளி குடி வச்சிருக்கோமே, அந்த கொடுமையை மறைமுகமா அந்த படம் சொல்லுது. கடலுக்குள்ளேயே மொத்த படத்தையும் காலை மாலை இரவு வேளைகளில் படமாக்குறது சாதாரண விஷயம் இல்லை. சினிமா ஒரு பவர்ஃபுல் மீடியம். 1940களில் நம்ம நாடு எப்படி இருந்தது, அன்றைய மக்களுடைய பிரச்சனை என்ன, எல்லாத்தையுமே சுவாரஸ்யமாகவும் காமெடியா சொன்ன சிம்புதேவனுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். துணிச்சலா இந்த படத்தை எடுத்த பிரபா பிரேம்குமாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள்.